السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. وفضل الله المجاهدين على القاعدين أجرا عليما. صدق الله العليم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: اغتنم خمسا قبل خمس، إلى آخر الحديث. رواه البيهقي أو قال كما عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் நம்மை படைத்து பரிபாலிக்கின்ற ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தம். இறை சாந்தியும் சமாதானமும் நம் ஈருலகத் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள் மீதும், அன்னாரின் அடிச்சுவடுகளை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், அவுலியாக்கள் மற்றும் இந்த காணொளியின் மூலம் உலகமெங்கிலிருந்தும் கண்டு கொண்டிருக்கின்ற நம் அனைவரின் மீதும் உண்டாகுவதாக. ஆமீன். இந்த ISLAMIYA UBADESANGAL என்ற தளத்தின் மூலம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நல்ல உபதேசங்களை கேட்டு வருகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த உபதேசங்களின் பிரகாரம் நம்முடைய வாழ்க்கையை எல்லாம் வல்ல ரஹ்மான் அமைத்து தருவானாக. மேலும் இங்கு சொல்லப்படக்கூடிய உபதேசங்களின் பிரகாரம் அதன்படி நம்முடைய வாழ்க்கையை நல்ல முறையிலே சீர்படுத்திக் கொள்வதற்கு எல்லாம் வல்ல ரஹ்மான் நம் எல்லோருக்கும் அருள் புரிவானாக. மேலும் நம்முடைய எல்லா சிரமங்களையும் கஷ்டங்களையும் நீக்கி ஒரு அழகான ஒரு நிம்மதிகரமான வாழ்க்கையை இந்த முஸ்லிம் சமுதாயத்திற்கு அல்லாஹ் நசீபாக்குவானாக என்ற அழகிய துவாக்களோடு என்னுடைய இந்த சிற்றுரையை ஆரம்பம் செய்கின்றேன். இன்றைய தலைப்பாக நாம் பார்ப்பது கோடைகால விடுமுறை என்ற தலைப்பின் கீழ் பார்க்க இருக்கிறோம். விடுமுறை காலகட்டங்களிலே நாம் எப்படி இருக்க வேண்டும், எவ்வாறெல்லாம் இந்த ஹாலிடேஸில் நாம் நல்ல விஷயங்களை எல்லாம் செய்யலாம் என்பதை பற்றி ஒரு சுருக்கமான உரையாக இந்த உரையை பார்க்க இருக்கிறோம். கோடைகால விடுமுறையாக இருந்தாலும் சரி, அல்லது வேறேதும் விடுமுறை நாட்களாக இருந்தாலும் சரி, இந்த மூன்று விஷயங்களை நாம் கடைபிடிப்பது மிக மிக முக்கியமாக இருக்கிறது. மிக மிக முக்கியமாக இருக்கிறது. நிறைய பேர் லீவுனாலே ஹாப்பினஸ்ஸா இருக்கணும், அது ஒரு வேஸ்டா கழிக்கணும் இல்லை, அந்த விடுமுறை நாட்களையும் பிரயோஜனமாக கழிப்பதற்கு இந்த மூன்று விஷயங்கள் மிக மிக முக்கியமானது. விடுமுறை என்றாலே இந்த மூன்று விஷயங்கள் அதிலே இடம் இடம் இருக்க வேண்டும், இடமளிக்க வேண்டும் இந்த மூன்று விஷயங்களுக்கு. இது இல்லை என்றால் நம்முடைய வாழ்க்கை என்பது, அது விடுமுறை காலங்கள் என்பது அது மிகவும் வீணானதாகவே முடியும். அல்லாஹ் பாதுகாக்கணும். அது என்ன மூன்று விஷயங்கள்? ஒன்றாவது, விடுமுறை நாட்களிலே ஓய்வுகள் எடுக்க வேண்டும். அங்க ஓய்வு எடுக்கத்தான் செய்கிறோம் இல்லை, நமக்கு ஓய்வு என்பது அது விடுமுறை நாட்களிலே கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் மற்ற நாட்களிலே மற்ற நேரங்களிலே நமக்கு வேலைகள் அதிகமாக இருக்கும். அந்த வேலைகள் என்பது அது மிகவும் அதிகமாக இருப்பதால் சரியான முறையில சாப்பிட முடியாது, சரியான முறையில ரெஸ்ட் எடுக்க முடியாது, சரியாக எந்த ஒரு விஷயத்தையும் நம்மால் செய்ய முடியாது. ஆனால் விடுமுறை நாட்களிலே அவைகளை எல்லாம் நம்ம என்ன செய்யணும்னா கவனித்து கொண்டு நாம் நல்ல முறையிலே இருக்க வேண்டும். விடுமுறையை நல்ல முறையிலே நாம் பயன்படுத்தினால்தான் வரக்கூடிய வேலைகளை அடுத்து வேலை உள்ள காலங்களிலே அந்த மீதமுண்டான காலங்களிலே நாம் நல்ல முறையிலே இருக்க முடியும். ஹுமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், பைஹக்கியிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது, ஐந்து விஷயங்கள் வருவதற்கு முன்னால் ஐந்து விஷயங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஐந்து விஷயங்கள் வருவதற்கு முன்னால் உங்கள் வாழ்க்கையில ஐந்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, ஷபாபக்க கபல ஹரமிக்க, உங்களுடைய முதுமை வருவதற்கு முன்னால் உங்கள் வாலிபத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இது வந்து முதலாவது விஷயம். இரண்டாவது, வசிஹத்தக்க கபல சக்குமிக்க, நோய் வருவதற்கு முன்னால் ஆரோக்கியத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வகினாக்க கபல ஃபக்ரிக்க, ஏழ்மை வருவதற்கு முன்னால் உங்களுடைய செல்வத்தை நீங்கள் பயனுள்ளதாக ஆக்கிக் கொள்ளுங்கள். வ ஃபராகக்க கபல சுகுலிக்க, உங்களுக்கு வேலை வருவதற்கு முன்னால் நீங்கள் உங்கள் ஓய்வு காலத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வ ஹயாத்தக்க கபல மமாத்திக்க, உங்களுடைய ஆயுள் காலங்களை மரணம் வருவதற்கு முன்னால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அப்ப ஐந்து விஷயங்கள் சொல்றாங்க. வாலிபத்தை முதுமை வருவதற்கு முன்னால் பயன்படுத்திக்கணும், ஆரோக்கியத்தை நோய் வருவதற்கு முன்னால் பயன்படுத்திக்கணும், ஏழ் பொருளாதார செல்வத்தை வறுமை வருவதற்கு முன்னால் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், ஓய்வு நேரங்களை ஓய்வு நேரங்களை வேலை வருவதற்கு முன்னால் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை இந்த வாழ்க்கை முடிவடைவதற்கு முன்னால், மவுத்து வருவதற்கு முன்னால் இந்த ஹயாத்தை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்போ நம்மளுடைய வாழ்க்கையில வேலைகள் வருவதற்கு முன்னால் இந்த ஓய்வு நேரங்களை, இந்த லீவு நேரங்களை ஓய்விற்காக வேண்டி நாம் ஒதுக்க வேண்டும். அதற்காக வேண்டி நாம் ஓய்வுக்கும் நம்ம இடம் அளிக்க வேண்டும் என்பது முதல் விஷயம். இரண்டாவது, நேரங்களை வீணடிக்க கூடாது.
நேரங்களை வேஸ்ட் ஆகக்கூடாது. விடுமுறை நாட்கள் எதுவாக இருந்தாலும், அது கொஞ்ச நாளா இருந்தாலும் ஒவ்வொரு நேரத்தையும் நம்ம பிரயோஜனமாக நாம் பயனளிக்க வேண்டும், பிரயோஜனமாக அதை பயன்படுத்த வேண்டும். உலகத்துல நம்ம எவ்வளவு டன் காசு கொடுத்தாலும் நம்ம விட்டு போன ஒரு செகண்ட் நம்மளால வாங்க முடியாது. நம்மளை விட்டு பிரிந்து போன அந்த ஒரு நொடியை நாம் எவ்வளவு லட்சங்கள் கோடிகள் கொடுத்தாலும் கூட வாங்க முடியாத பொன்னான காலங்களை நாம் வீணடித்து விடக்கூடாது, அதனை வீணாக வேஸ்டாக்கி விடக்கூடாது. அப்ப என்ன செய்யணும்? லீவு நாட்களிலேயும் புதிது புதிதான விஷயங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த கோடை காலத்திலும் கூட நிறைய கோடை கால பயிற்சிகள் என்று சில மதரசாக்களே சில தீனியாத்துகள்லாம் இருக்குது. அப்ப அதுல கூட நம்ம என்ன செய்யலாம், நம்முடைய சிறுவர்களை சேர்த்து விடலாம். அந்த கோடை காலத்து விடுமுறையிலே கூட பிள்ளைகள் நல்ல விஷயங்களை கற்று கற்றுக்கொள்வதற்கு பெற்றோர்கள் முயற்சிக்க வேண்டும். பெற்றோர்களும் நல்ல விஷயங்களை இந்த லீவு விடுமுறை காலங்களிலே கற்றுக்கொள்ள வேண்டும். விடுமுறை என்பது வெறுமன வீணாக கழிப்பதற்கு மட்டுமல்ல, ஓய்விற்காக மட்டுமல்ல. இந்த விடுமுறை என்பது நாம் சிறந்து வழங்குவதற்காகவும் நம்முடைய வாழ்க்கையிலே புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்காகவும் பயன்படுத்த வேண்டும். வெறுமன லீவு நாட்களை வீணாக கழித்தோம் என்றால் அதில் எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. அல்லாஹ் சொல்கின்றான் குரானிலே, ஃபல்லல்லாஹுல் முஜாஹிதீன் அலல் காயிதீன். முயற்சிகளே செய்யாமல், முயற்சிகளே மேற்கொள்ளாமல் வெறுமன உட்கார்ந்திருப்பவர்களை விட முயற்சி செய்யக்கூடியவர்கள் சிறந்தவர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். முயற்சி செய்யக்கூடியவர்கள் அவர்கள் அல்லாஹ்வுடைய பாதையிலே போர் செய்யக்கூடியவர்களை பற்றி அந்த விஷயங்கள் வருது. அல்லாஹ்வுடைய பாதையிலே போர் செய்பவர்கள் சிறந்தவர்கள். ஏன்? அவர்கள் உட்கார்ந்து எந்த விதமான போர்கள் எந்த விதமான போர்களும் செய்யாமல், எந்த விதமான விஷயங்களும் இல்லாமல் வீணாக நாட்களை கழிப்பவர்களை விட முயற்சி செய்யக்கூடியவர்கள் சிறந்தவர்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றார். அப்ப நம்ம வாழ்க்கையில நாம் சிறந்தவர்களாக விளங்க வேண்டும் என்றால் நாம் முயற்சியாளர்களாக நம்முடைய விடுமுறைகளை பயன்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். சரி, இரண்டாவது விஷயம், வீணாக நேரங்களை கழிக்கக்கூடாது. மூன்றாவது, ஹெல்பிங் ஹெல்பிங் ஒரு உணர்வு இருக்க வேண்டும். உதவி செய்யக்கூடியவர்களாக திகழ வேண்டும். வீட்டிலேயே இருந்தாலும் சரி, வெளி மக்களாக இருந்தாலும் சரி, விடுமுறை நாட்களிலே பிறருக்கு உதவிகரமாக இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்க தொழுது முடிச்ச உடனே உடனே வீட்டுக்கு வந்துருவாங்க, உடனே வீட்டுக்கு வந்துருவாங்களாம். உடனே சஹாபாக்கள்லாம் கேட்டாங்க, என்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழ வச்சுட்டு உடனே வந்துடுறாங்களே, என்ன வீட்டுல என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க இடத்துல சஹாபாக்கள் எல்லாம் கேட்டபோது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்களா, அவங்க வீட்டுல உள்ள சின்ன சின்ன வேலைகளை செய்வாங்க, எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க.
சர்தார் ஆலம், பெரிய ஈருலக நபி, ஈருலக தலைவர், அரசியல் தலைவர், ஆன்மீக தலைவர் அவர்களே வீட்டிலே நீ ஓய்வு நேரங்கள் கிடைத்ததென்றால் வீட்டுடைய மக்களுக்கு, வீட்டிலே உள்ள மனைவிமார்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்றால் நம்மெல்லாம் எவ்வளவு தூரங்க, நம்மளுடைய வேலைகள், நம்மளுடைய சேவைகள் எல்லாம் எவ்வளவு. அதனால வீட்டிலே ஓய்வு நேரங்கள் என்று இருந்தால், ஓய்வு நேரங்கள் கிடைத்தால், ஓய்வு நாட்கள் கிடைத்தால், லீவு நாட்கள் கிடைத்தால் அதிலே வீட்டிலே இருப்பவர்களுக்கும் சரி, சமுதாயத்திலே உள்ளவர்களுக்கும் சரி நாம் உதவியாளர்களாக திகழ வேண்டும். சரி, மூன்று விஷயங்கள். ஒன்றாவது, விடுமுறை காலகட்டத்திலே ஓய்வுக்கென்று சில நேரங்களை ஒதுக்கிக் கொள்ள வேண்டும். இரண்டாவது, நேரங்களை வீணடிக்காமல் இருக்க வேண்டும். மூன்றாவது, எல்லோருக்கும் உதவி செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் நம்முடைய விடுமுறை நாட்களிலே இந்த மூன்று விஷயங்களையும் கவனித்து அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. மேலும் எல்லா விதமான ஹைராத்துகளையும் அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. மேலும் எல்லா விதமான நோய்களை விட்டும், வறுமைகளை விட்டும், எல்லா விதமான கஷ்டங்களை விட்டும் எல்லாம் வல்ல ரஹ்மான் நம் எல்லோரையும் பாதுகாத்து அருள்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.